இன்றைக்கி அவல் வச்சு ஒரு அடை பண்ணிக்கலாம். வெஜ்ஜு போட்டு அடை பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான அடை இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். சூப்பராக இருக்கும், எல்லாருமே சாப்பிடுவாங்க. குழந்தைங்க, பெரியவங்க, ஆம்பளைங்கன்னு எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ ஒரு கப்பு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி, நல்ல சூடான தண்ணி இதில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இதை நல்லா இப்போ நம்ம நசுக்குனா நல்லா மாவு ஆகணும். அது வரைக்கும் இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது தேவையான பொருள் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, இது வந்து வேர்க்கடலை பொடிச்சது 2 ஸ்பூனு, இது வந்து அவல், இது வந்து கொத்தமல்லி புதினா, இது வந்து கேப்சிகம், வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், இது தேங்காய். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதை கலக்க போகிறோம். அந்த தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. ஒரு சொட்டு 2 சொட்டு இருந்தாலும் நல்லா புழிஞ்சு எடுத்து முதல்ல இதை நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மாவாக மசிச்சுக்கோங்க. இந்த அவல் வந்து ஒரு சின்ன தட்டையாக கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த தட்டை வந்து நல்லா வேகாது, எடுக்கும்போது உடஞ்சிரும். அதுக்காக தான். இப்போ இதில் பச்சை மிளகா, கேரட்டு, இப்போ இருக்கிற எல்லா பொருளையும் அதில் சேர்த்துடலாம். வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கேப்சிகம், இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இதில் வேர்க்கடலை பொடி, வெள்ளை எள்ளு, தேங்காய், அது ஒரு 2 ஸ்பூன், அதுவும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சீரகம், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து 2 ஸ்பூன் அரிசி மாவு, வீட்டில் வச்சுருக்கிற பச்சரிசி மாவு, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே சீரகம் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நீங்கள் கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், கேரட்டில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போகிறமானதாக இருந்தால் நீங்கள் மேற்கொண்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். இல்லை போகிறலைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நல்லா உருண்டை பிடிக்க வர்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி தெளித்து இதை கலந்துக்கணும். நல்லா பிசைஞ்சு கலந்துக்கணும் அழுத்தமாக. இதே மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம், நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பதமாக நீங்கள் வந்து அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து 2 விதமாக இதில் செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று பட்டர் பேப்பரில் வச்சு தட்டி போடுறது, இல்லை வாழை இலையில வச்சு தட்டி போடுற ஒரு என்ன வரமாட்டுதே அடை. இல்லாட்டி இன்னொரு விதம் என்ன, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரண்டியில் அள்ளி ஊற்றுன மாதிரி ஒரு அடை. ரெண்டு அடையும் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு எந்த அடை ஈஸியாக வருமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கோங்க. இது பதம் என்னன்னா, நீங்கள் உருண்டை பிடிச்சா உருண்டை வரணும். அது வரைக்கும் நீங்கள் இதை பிசையணும், இல்லாட்டி கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். ரெண்டு வேலை பண்ணிக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்ட பாருங்கள், எவ்வளோ நிறையா இருந்துச்சு, இப்போ எல்லாம் குறைஞ்சி போச்சு பாருங்கள். இதே மாதிரி ஒரு பெரிய பெரிய புரிச்சி வச்சுக்கோங்க. அது வந்து தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இதில் வந்து எனக்கு ஒரு 12 அடை வந்துச்சு. ஒரு தட்டின அடை 6, தண்ணி ஊற்றி கரைச்ச அடை ஒரு 6, ஒரு மொத்தம் 12 அடை வந்தது. நான் அந்த தண்ணி ஊற்றின அடைக்கு ஒரு பதம் இருக்குது, அதை சுடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் அதையும் வச்சுக்கோங்க. என்கிட்ட வாழை இலை இல்லை, அதனால நான் இந்த பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். இதுலேருந்து எடுக்கிறதுக்கு கூட நல்லா வரும். நல்லா இது மாதிரி தட்டிக்கோங்க. இந்த வெடிப்புகளெல்லாம் கொஞ்சம் சீராக்கிக்கோங்க. இதில் நிறைய பொருள் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அந்த ஓரம் கொஞ்சம் வெடிப்பாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா அப்படி கையை போட்டு நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. நடுவில் ஒரு 2-3 ஓட்டை போட்டுக்கோங்க. வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் அந்த அடை. நடுவில் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். அந்த நீங்கள் ஓட்டை போடலைன்னா நடுவில் கொஞ்சம் மெதுவாக இருக்கும். ஓட்டை போட்டாச்சு, எடுத்தாச்சு. இப்போ சூடான தவால போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி சூடான தவால போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது வேகணும். இது கொஞ்சம் நேரம் வேகும். மேலே அந்த ஓட்டையிலெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு நெய் பிடிக்கணும்னா நெய் கூட ஊற்றிக்கலாம், எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி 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 நல்லா ஒரு பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். பாருங்கள், அருமையான கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கலர் வந்து ரெண்டு பக்கமும் வந்த உடனே இதை எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். இந்த சைடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்ல கலர் வரட்டும். கொஞ்சம் திருப்பி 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 போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு அவல் அடை வெஜ்ஜு வச்சு. பார்த்தீங்களா மேலே எப்படி மினுக்குது பாருங்கள். அந்த எள்ளும் அந்த வேர்க்கடலையும் கொத்திமீர் புதினாவும் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நடுவில் அந்த கேப்சிகமோட ஸ்மெல்லு சூப்பராக. இப்போ பாருங்கள், தட்டின அடையெல்லாம் தட்டிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி அடை போடும்போது கண்டிப்பாக இதில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடை இது நல்லா வரும், இல்லாட்டி வராது, உங்களுக்கு எடுக்கவே வராது. தயிர் மட்டும் இப்படி நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் பண்ணியாச்சு. தட்டின அடையும் இந்த ஓரத்தில் வச்சுருக்கேன். இது தட்டின அடை, அது கரைச்சி ஊற்றின அடை. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.